ஏர்டெல் 909 எப்போதும் நம்மை பற்றி நினைக்கும் ஒரே ரீலோடு.
இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் ஏற்பாட்டில் இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. கொழும்பு பம்பலப்பிட்டியில் உள்ள இலங்கை தொழிலாளர் துறைமார் சங்க கட்டடத்துக்கு முன்பாக நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் பெருந்திரளான தோட்ட தொழிலாளர்கள் கலந்து கொண்டிருந்தனர். பெருந்திரளான போலீசாரும் கலக தடுப்பு பிரிவினரும் சம்பவ இடத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தனர். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பெருந்தோட்ட தொழிலாளர்கள் இலங்கை தோட்டத்துறைமார் சங்க கட்டடத்துக்குள் பிரவேசிப்பதற்கு முயற்சித்த போது போலீசார் அதற்கு தடை ஏற்படுத்தினர். இதன்போது இவ்வாறான நிலைமை ஏற்பட்டது. இதனை அடுத்து வீதியில் அமர்ந்த பெருந்தோட்ட தொழிலாளர்கள் 1700 ரூபாய் சம்பளம் வழங்கப்படாமைக்கு எதிர்ப்பு தெரிவித்தனர்.
50 லட்சம் 60 லட்சம் சம்பளத்தை பெறும் கம்பெனியின் உயர் அதிகாரிகள் 1700 ரூபாய் சம்பளத்தை நாங்கள் கோரும் போது அதை கொடுக்க முடியாது என்று அவர்கள் ஏசி அறையிலே உட்கார்ந்து கொண்டு கூறுகிறார்கள். இது நியாயமா? முழு நாடும் எங்களுக்காக குரல் கொடுக்க வேண்டும் என்பதை எதிர்பார்க்கின்றோம்.
தோட்ட தொழிலாளி வந்து நாங்க கஷ்டப்படுறோம், எங்களுக்கு சம்பளத்தை கொடுக்க கஷ்டம்னு சொன்னா கம்பெனி விட்டு வெளியேறப்பா, வேற யாருக்காவது பாரம் கொடு. நாங்க தோட்ட தொழிலாளி எவ்வளவு சிரமப்படுறோம், எல்லா கம்பெனி எங்களுக்கு ஒத்து வருது. ஏன் ரோசான் ராஜேந்திர பழி வாங்குறீங்க?
1700 ரூபாயை வாங்குவோம் அப்படின்னு ஜனாதிபதி ஆதரவு கொடுத்திருக்கிறாரு, தொழிலமைச்சர் ஆதரவு கொடுத்திருக்கிறாரு. ராஜதுரை முதலில் வெளியேறு. 1700 ரூபாய் சம்பளத்தை நாங்கள் பெற்றே தீருவோம்.
இதனிடையே 1700 ரூபாய் சம்பளத்தை வழங்குமாறு கோரி பலாங்கொடை பெருந்தோட்டத்துக்குட்பட்ட முருங்கவத்த தொழிலாளர்கள் இன்று எதிர்ப்பில் ஈடுபட்டனர்.
எங்க நிலைமையை பத்தி கொஞ்சம் யோசிங்க. நீங்க அரச ஊழியர்களுக்காக சம்பளத்தை கூட்டுறாங்க. ஆனா இன்னைக்கு கம்பெனிக்கு எட்டத்தா வேலை செய்யற எங்களுக்கு எந்த ஒரு விடிவு காலமும் இல்லை.
ஆனாலும் இன்ன வரைக்கும் அந்த சம்பளம் எங்களுக்கு கிடைக்கல. எங்களுக்கு 1700 ரூபாய்க்கு கொடுக்காட்டி எங்கள் ஓட்டு ஒன்றுமே கிடைக்காது.